ಮೈಲ್ ಏನ್ ಮಾಡ நரும்பு கால் அடைப்பவனா பிரகாஷ் நீ புடி நீ புடி ஆடுது ஓ சரி பிராம் குடு இந்த போட்டோல இல்ல இல்ல

ಅಡ್ರೆಸ್ ಇದು ಯಾವ್ದು ನಿಮ್ ಸ್ವಂತ ಊರು ಯಾರು ಕಬೂರ್ರಿ ಇಲ್ಲಾಗ ಬಂದಿದ್ರಿ ಇಲ್ಲಾಗ ಬಂದಿದ್ರಿ ಗದಿಗೆ ಅವ್ರ ಅಡ್ರೆಸ್ ಬಂದಿದ್ರಿ ಗದಿಗೆ ಇಲ್ರಿ ಅವ್ರು ನಾನು ಹಳ್ಳಿ ಕಟ್ಟ ಸುಮ್ಮ ನಾನು ಈ ಗರ್ಭಸ್ ಇಲ್ಲಿ ಗಿಡ ಆಗಿದ್ದೆ ಇವ್ರಿಗೆ ಕೆಳಗೆ ಇಲ್ಲಿ ಹಗ್ಗ ಕೊಟ್ಟಿರಲ್ಲ ಕಟ್ ಮಾಡಿ ಕಟ್ ಮಾಡಬೇಡಿ ಅವರು ಕಟ್ ಮಾಡಿ ಹಗ್ಗ ಕೊಟ್ಟಿರಲಿ ನಾವು ನೀವು ಕೊಟ್ಟಿದ್ದೀರಿ ಅವ್ರ ಅಟ್ಟ ಸುಮ್ಮರನ್ನ ಗರ್ಭಿಸಿ ಗಿಡ ಇದ್ದೀವಿ ಪೈಲೆ ஆ சிங்கிடி கிடையாது ஆட் கிடலா கல்சு நான் சிகிணையே அந்த நான் ட்ரென்லி இவ்வளோ அட்ராக நான் ஜோட் இல்லை அட்ரஸ் குட் மூர் ஜனேர் ஆர் நம்பர் ஐதெனா ஓ நம்பர் ஓ நைட் சார்ஜ் பண்ண வேண்டியது என்ன சார்ஜ் மட்டும் என்ன கோணில நக்கடை ஐத்ரி மேட் ஹோட்டல் நீ மணி நம்ம நம்பர் போடு மூர் நம்பர் நீ நம்பர் இல்ல சாரி கூட கேளு நம்பர் நான் பைஜா நம்பர் சாரி கூட आराम புundur ஹ அவசரமா வர என்ன معنات கடை நடு கூட 048 9